வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்கின்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் ஒம்பது பன்னெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள், இருபத்தி மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை பற்றிய முழு விளக்கமானது பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்று காலை முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக நாம் வெளியூர் பிரயாணங்களை எவ்வித தங்கு தடையின்றி செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே தமிழ் மாதம் தேதி பால்குண மாதம் பங்குனி மாதம் ஒம்பது பன்னெண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் இருபத்தி மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஆறு மணி இருபது நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருதோ சிசிர ருதோ. மாசமானது பால்குண மாசே, பங்குனி மாதம் மீன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது நவம்யாம் நவமி திதி நாற்பத்தெட்டு நாழிகை முப்பத்தி ஓரு வினாடி, அதாவது பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய சிராத்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் நாம் பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பானுவாசனை கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் நாற்பத்தைந்து நாழிகை ஐம்பத்தி ஓரு வினாடி, பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது பங்குனி மாதத்தில் பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர் அவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பறவைகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை தாங்கள் ஜனனமெடுத்த ஜென்ம நட்சத்திரத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடலாம். ஆனால் அதைவிட பல கோடி மடங்கு அதிகமான பலன் எது என்னவென்றால், தாங்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் வருஷா வருஷம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடி பாருங்கள். அதனால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு ஜென்ம நட்சத்திர பலனை விட பிரம்மாண்டமான பலவிதமான நன்மைகள் தங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் அன்வஷ்டகா. இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஆறு மணி இருபது நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபது நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை நவமி திதியாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு ஒரு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் முதல் மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் முதல் திங்கட்கிழமை என்று காலை ஆறு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததா அஸ்து.